மாதிரி பிரியாணி அரைச்சி விட்ட பிரியாணி எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். மட்டன் அரை கிலோ எடுத்திருக்கேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, இது வந்து பிரியாணி இலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, மல்லித்தழை. இதை வச்சு தான் இன்றைக்கி அரைச்சி விட்ட பிரியாணி செய்கிறது. பிரியாணி எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பிரியாணிக்கு மட்டனை வேக வச்சுக்குவோம். அரை கிலோ மட்டனை அரை கிலோ மட்டனை வேக வச்சு வச்சுக்குவோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சுக்குவோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருப்போம். ஒரு ரெண்டு விசில் வச்சு வைப்போம். தண்ணியை அரிசியை ஊற வச்சுக்குவோம். சரி, எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடலை எண்ணெய், பட்டை கிராம்பு போட்டுக்குவோம். ரெண்டு வெங்காயம் அரைச்சி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துக்குவோம். நல்லா புதினாவை அரைக்கிறதுக்கு எடுத்துக்குவோம். அரைச்சி விட்ட பிரியாணியில் இதை அரைச்சிக்குவோம். இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாம் அரைச்சிக்குவோம். பச்சை மிளகாய் அஞ்சு மிளகா சேர்த்துக்குவோம். சேர்த்து மிக்சியில் அடிச்சுக்குவோம். வெங்காயம் பாருங்கள், ப்ரௌன் கலர் மாறிட்டு பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நான் அரைச்சி விட்ட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா எல்லாத்தையும் இதில் போட்டுக்குவோம். பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் தயிர் சேர்த்துக்குவோம். ஒரு தயிர் சேர்த்தாச்சு. சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, வீட்டில் நான் அடித்த கரம் மசாலா தூள். அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் போதும், காரம் ரொம்ப வேண்டாம். இப்போ வேக வச்சுருக்க கறியை மட்டனை சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம். பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ இப்போ அரிசியை சேர்த்துக்குவோம். கறி வச்சு வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்துக்குவோம். தண்ணி ஊற்றியாச்சு, மூடி வச்சு ஆகிட்டு இப்போ நெய் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்குவோம்.
வச்சு தம் வச்சிட வேண்டியதான். மேலே வெந்நீர் வைக்க வேண்டியதான். அடிக்கணமான வெந்நீர் தம் போட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுக்க வேண்டியதான். மட்டன் பிரியாணி சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி பாருங்கள். எப்படி உதிரி உதிரியாக இருக்கா பாருங்க. அரைச்சி விட்டா மட்டன் பிரியாணி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோரும் பிரியாணி சாப்பிட வாங்க. பாருங்கள், அருமையாக இருக்குது.